வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வேக வச்ச தக்காளி ரசம் வைக்க போகிறேங்க. அதுக்கு தக்காளி ரெண்டு வேக வச்சுக்க, கொஞ்சம் புளியும் போட்டிருக்கேன் அதிலே கூட, அது வேகட்டும். ஜீரகம், மிளகு, கொஞ்சம் தனியா, கொஞ்சம் பருப்பு, துவரம் பருப்பு, ஒரு 5 பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி காம்பு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கணுங்க. வெந்துச்சு, தோலை எடுத்துட்டேங்க. தோலை எடுத்துட்டு அந்த புளியை எடுத்து போட்டு நல்லா கரைச்சிக்கணும். நல்லா ஆற விட்டு கரைக்கணும். சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ கடுகு எடுத்து போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை எடுத்து கொஞ்சம் போட்டு வதக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பையும் போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கணும். கொஞ்சம் தண்ணி, அதுக்கு தேவை, ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கணும். இதில் எடுத்து ஊற்றிடணுங்க. ரசம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். வச்ச தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு துவையல் அப்பளம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.